Welcome to my dream world.
மழைக்காலம். பெருமழை பெய்தது. குருவிக் குஞ்சுகள் குளிரால் நடுங்கின. அதை பார்த்த தாய்க்குருவி மிகவும் வருந்தியது. சிறிது நேரம் மௌனமாய் யோசித்த குருவி நெசவாளரிடம் பறந்து சென்றது.
ஐயா, என் குஞ்சுகள் குளிரால் நடுங்குகின்றன. ஒரு போர்வை தாருங்கள்.
தற்போது என்னிடம் போர்வை இல்லை. நூல் கொண்டு வா, நெய்து தருகிறேன்.
குருவி நூல் நூற்பவரிடம் சென்றது.
ஐயா, தயவு செய்து கொஞ்சம் நூல் தாருங்கள். நூலை நெசவாளரிடம் கொடுப்பேன். நெசவாளர் போர்வை நெய்து தருவார். போர்வையை குளிரால் நடுங்கும் என் குஞ்சுகளுக்கு போர்த்துவேன்.
இப்போது என்னிடம் பஞ்சு இல்லை. பஞ்சு கொண்டு வா, நூல் நூற்றுத் தருகிறேன்.
குருவி பருத்திக்காட்டிற்குச் சென்றது. ஆனால் அங்கு பஞ்சு இல்லை. கவலையுடன் ஒரு மரத்தில் அமர்ந்தது. அப்பொழுது வளையிலிருந்து ஓர் எலி எட்டி பார்த்தது.
ஏன் கவலையாக இருக்கிறாய்? உனக்கு என்ன வேண்டும்?
எனக்கு கொஞ்சம் பஞ்சு வேண்டும்.
பஞ்சு எதற்கு?
பஞ்சை நூல் நூற்பவரிடம் கொடுப்பேன். அவர் நூல் நூற்றுத் தருவார். நூலை நெசவாளரிடம் கொடுப்பேன். அவர் போர்வை நெய்து தருவார். குளிரால் நடுங்கும் என் குஞ்சுகளுக்கு போர்வையை போர்த்துவேன்.
கவலைப்படாதே, என் வலையில் ஏராளமாக பஞ்சு வைத்துள்ளேன். அதை உனக்கு தருகிறேன்.
எலி வளைக்குள் புகுந்தது. பஞ்சை எடுத்து வந்து குருவியிடம் கொடுத்தது. குருவி நன்றியுடன் பஞ்சை பெற்றுக்கொண்டு பறந்து சென்றது.
Thanks for watching. Like, share and subscribe.